சேலம் செவ்வாய்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சங்கர். வெள்ளி வியாபாரியான இவர் வழக்கம் போல கடந்த 2ஆம் தேதி அதிகாலை அருகே உள்ள கடை ஒன்றில் பால் வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது அந்த வழியே வந்த கருப்பு நிற ஸ்கார்பியோ கார் ஒன்று வந்த வேகத்தில் சங்கர் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் படுகாயமடைந்த சங்கரை அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டது தெரிய வந்தது. இது குறித்து செவ்வாய்பேட்டை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இதனிடையே செவ்வாய்பேட்டை பகுதியைச் சேர்ந்த வெள்ளி வியாபாரிகள் சிலர் சங்கர் விபத்தில் உயிர் இழக்கவில்லை, திட்டமிட்டு வாகனம் மோதி கொலை செய்யப்பட்டுள்ளார் என காவல் நிலையத்தில் மனு அளித்தனர். இதையடுத்து அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதில் சங்கர் வழக்கம் போல பால் வாங்கிக் கொண்டு அவரது வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது சுமார் அரை மணி நேரமாக அப்பகுதியில் நின்று கொண்டிருந்த கருப்பு நிற ஸ்கார்பியோ கார் ஒன்று அவர் கடந்து சென்றதும் அவரை பின்தொடர்ந்து வேகமாக வந்து அவரை மோதிவிட்டு அங்கிருந்து நிற்காமல் சென்றுள்ள காட்சிகள் பதிவாகியுள்ளது. சங்கரை கொலை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் அப்பகுதியில் காத்திருந்து அவரை நோட்டமிட்டு அதன் பின்னர் விபத்து பாணியில் கொலை செய்துவிட்டு தப்பி சென்றிருக்கலாம் என்கிற சந்தேகத்தின் பேரில் போலீசார் விசாரணையை முடுக்கியுள்ளனர்.